Welcome to Vetri Vaagai YouTube channel. Dravida Munnetra கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்து மேலும் ஒரு எதிர்ப்பு திமுகவுக்கு வந்திருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் k.balakrishnan அவர்கள் திமுக ஆட்சியை கடுமையாக சாடியிருக்கிறார். அதற்கு பதில் சொல்கிறேன் என்ற பெயரில் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ரொம்ப கேவலமாக கே.பாலகிருஷ்ணனை மறைமுகமாக ஏதோ ஒரு காசு பணத்துக்காக ஆசைப்படக்கூடிய நபர் போன்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அது இன்றைக்கு தமிழக அரசியல் வட்டாரத்தில் திமுக கூட்டணியிலே ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக தன்னை திமுகவினுடைய அடிமையாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல். கடந்த 3.5 வருட திமுக ஆட்சி எவ்வளவோ மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட்ட பிறகும் அதையெல்லாம் கண்டும் காணாமல் மௌனமாக இருந்த திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு சில பேர் கொஞ்சம் மானரோசம் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அதை எதிர்த்து பேசக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அண்ணன் வேல்முருகன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள், கடலூர் மாவட்டத்தில் இந்த மழை புயலின் காரணமாக ஏற்பட்ட சேதம், அதற்கு அந்த மக்களை கண்டுகொள்ளாதது, அந்த மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை நிவாரணங்களை செய்யாதது, அதே போன்று இந்த நிவாரணப் பணிகளில் ஈடுபடும் போது வேல்முருகனை திட்டமிட்டு அவர்கள் ஒதுக்கியது, இது மாதிரியான விஷயங்களை விமர்சனம் செய்திருந்தார்கள். அதற்காக கண்டன வீடியோக்களை போட்டிருந்தார். அதே மாதிரி மீடியாக்களையும் சந்தித்து தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 24வது மாநில மாநாட்டில் k.balakrishnan திமுக அரசை ஒரு சில விஷயங்கள்ல சாடி இருக்கிறார். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எதிர்கட்சிகள் அத்தனையுமே, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் அத்தனையுமே இதற்கு எதிராக மிக கடுமையாக தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்தார்கள். பாஜக, நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் இதற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டங்களை செய்து, அந்த ஆர்ப்பாட்டங்கள் செய்வதற்கும் போராட்டம் செய்வதற்கும் போராட்டத்திற்கான அனுமதி மறுக்கப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அரசியல் குழப்பம் ஏற்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டு தங்கைகளுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் பிரிண்ட் போட்டு பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, மாணவிகளுக்கு பஸ் ஸ்டாண்டு மாதிரியான பொது இடங்கள்ல கொடுக்கும்போது அந்த நோட்டீஸ் விநியோகம் செய்ததை கூட அனுமதிக்காமல் அவர்களையும் கைது செய்து மண்டபத்தில் அடைச்சிருந்தாங்க. அப்படி கைது செய்தவர்களை பார்க்க போன தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்தையும் கைது செய்திருந்தார்கள். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாசனுடைய மனைவி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவரும் போராட்ட களத்திற்கு போராட போகும்போது அவரையும் வலுக்கட்டாயமாக பிடித்து இழுத்து அவரையும் கைது செய்த சூழல்லாம் இருக்குது. இப்படி தமிழ்நாட்டில் மக்கள் உரிமைகளுக்காக ஜனநாயக ரீதியாக போராட்டம் செய்வதற்கு திமுகவினுடைய காவல்துறை மிக கடுமையான கட்டுப்பாடுகளோடு அவர்களை போராட விடாமல் தடுத்து வருகிறது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அதனுடைய மாநில செயலாளர் k.balakrishnan அவர்கள் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு அறிவிக்கப்படாத, கடுமையாக தன்னுடைய வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார், தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனம் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதா? எங்களுடைய தோழர்கள் கேட்டு போராடினாலும் சரி, தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்காக போராடினாலும் சரி, போராட்டக்காரர்கள் மேல வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, இது காவல்துறை கடுமையாக இந்த விஷயங்களை நடந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். இதற்கு பதில் சொல்கிற என்ற பெயரில் இன்றைக்கு அமைச்சர் சேகர் பாபு அவரிடம் கேள்வி கேட்டதனுடைய பெயரில் அமைச்சர் சேகர் பாபு உண்மையிலேயே அமைச்சர் ஒரு பொறுப்பான அமைச்சராக இருந்தால் அவர் வைத்த கோரிக்கைக்கு k.balakrishnan அவர்கள் வைத்த கோரிக்கைக்கு ஒரு முறைப்படியான பதிலை சொல்லியிருக்கணும். இல்லைங்க, அந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு சில இடங்கள்ல நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம், ஒரு சில இடங்கள்ல கொடுக்க முடியாத சூழல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் கொடுத்திருக்க மாட்டாங்க, நிச்சயமாக அவருடைய கோரிக்கையை வந்து நாங்கள் பரிசீலனை செய்வோம், அது நியாயமானதாக இருந்தா இந்த மாதிரி அதுல கண்டிப்போடு நடந்து கொண்ட அந்த காவல்துறை மேல் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் இப்படின்னு சொல்லியிருந்தா நிச்சயமாக ஒரு பொறுப்பான அமைச்சர் சேகர் பாபுன்னு நம்ம சொல்லலாம். ஆனா சேகர் பாபு அங்க என்ன சொல்றாருன்னா, மறைமுகமாக ஏதோ எச்ச எலும்புக்கு ஆசைப்பட்டுதான் திமுக கூட்டணி கட்சியில வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒட்டி கொண்டிருப்பது போல, ஏதோ இவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த 5-10 காசு பணத்தை வாங்கிக்கிட்டு திமுகவுடைய கூட்டணியில இருப்பது போல அத மாதிரி நினைச்சுக்கிட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, நேற்று வரையிலும் திமுகவை புகழ்ந்தவர், திமுக ஆட்சியை புகழ்ந்தவர், இன்றைக்கு அவருக்கு என்ன நெருடல்னு தெரியல, அவருடைய கோரிக்கை என்ன என்பதை தெரிந்து கொண்டு நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி ஏதோ பச்சையாக ரொம்ப ஓப்பனாக தான் பேசியிருக்கிறாரு. அவர் ஏதோ காசு பணத்துக்கு வேண்டி பேசியிருக்காருங்க, அதை கொடுத்துட்டு அந்த ஆளு வாயை மூடிட்டு மீண்டும் திமுகவை புகழ ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற அர்த்தத்துல மிக கொச்சையாக பேசியிருக்கிறார். இத தமிழக அரசியல் வட்டாரத்தில் இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய மானரோசம் இருக்கக்கூடிய தோழர்கள் இதை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையிலும் எனக்கு ரொம்ப விருப்பமான பிடித்த ஒரு கம்யூனிஸ்ட் பிடித்த கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள், இடதுசாரிகள். ஏன் அப்படின்னு சொன்னா, அதிகார வர்க்கம் எவ்வளவு அடக்குமுறைகளை கையாண்டாலும், எந்த அளவிற்கு ஆசை வார்த்தைகளை அவர்கள் சொன்னாலும் சரி, மக்களுடைய தேவைகளுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய உரிமைகளுக்காக, மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அனைத்தையும் இழந்தும் போராடுவதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள், இடதுசாரிகள். இன்றைக்கு மத்தியிலே பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எதிராக கடுமையாக தங்களுடைய கண்டன குரல்களை பதிவு செய்து வருபவர்கள் காங்கிரஸை தாண்டி கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறார்கள். கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக மிக கடுமையான வாதங்களை முன்வைக்கக்கூடியவர்கள். அரசாங்கம், அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது பாஜக அரசாங்கமாக இருக்கட்டும், மக்கள் விரோத சட்டங்களை அவர்கள் கொண்டு வந்தால் அதற்கு எதிராக கடுமையாக எந்த விதமான சுயநலம் இல்லாமல் போராடக்கூடியவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள். சாதாரண ஆட்டோ டிரைவர்ல இருந்து சாதாரண ஒரு முந்திரி தொழிற்சாலையில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர் வரையிலும் அரசியலை மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள். இதை நம்ம வந்து கண்கூடாவே நம்ம பல இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். அந்த அளவிற்கு அரசியல்ல தெளிவும் மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடியவர்கள் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள். அவர்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையே இருக்கு. அவர்களை பார்த்து இந்த பாஜக காரணங்கள்லாம் உண்டியல் குலுக்கலன்னா சொல்லுவாங்க. ஆனா அதையே அவர்கள் பெருமையாக தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா மக்களுடைய போராட்டத்திற்கு செய்வதற்கு மக்களிடம் காசு வாங்கி மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறோம். பாஜக மாதிரி அந்த அம்பானிட்டையும் அதானிட்டையும் நாட்டை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து வாங்கி சாப்பிடல அப்படிங்கிறத தெளிவாக சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள். அந்த அவர்களுடைய அத்தனை பேருடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கும். நம்ம வந்து நேரடியாக அவர்களிடம் பழகி இருக்கிறோம். அந்த அளவுக்கு மக்கள் நலன் சார்ந்தே சிந்திக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு திமுக கூட்டணி கட்சியில இருந்துகிட்டு அவர்களுடைய இத்தனை வருடங்கள் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய மானம், மரியாதை, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் அத்தனையுமே கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த 3.5 வருட ஆட்சி காலத்துல திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய எத்தனையோ அயோக்கியத்தனங்களை கண்டும் காணாமலும் இருந்து வருகிறார்கள். ஒரு சில இடங்கள்ல நேரடியாக தொழிலாளர் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள். சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை வரும்போது கம்யூனிஸ்ட் கட்சிகள் மிக கடுமையாக போராடியது, திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக சாடியது. அதுக்கு பிறகு எப்படியோ சரி கட்டிட்டாங்க. அதற்கு பிறகு மீண்டும் இப்போ k.balakrishnan தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அமைச்சர் சேகர் பாபு இந்த மாதிரி ஒரு மோசமான பதிலை வந்து கொடுத்திருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, திமுக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே பல கட்சிகள் ஒட்டுமொத்தமாக கூட்டணி திமுகவுக்கு தங்களுடைய கட்சியை வந்து அடமானம் வச்சுக்கிட்டாங்க. சீரியஸா உண்மையா சொல்றேன், பல கட்சிகள் தனியாக அவங்களுக்குன்னு கொள்கை கோட்பாடு பயிலாலாம் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுக்கிட்டு அவர்களுக்குன்னு தனியாக நிர்வாக குழு இருக்கிறது, அவர்களுக்குன்னு தனியாக செயற்குழு இருக்கிறது, பொதுக்குழு இருக்கிறது, எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு திமுக என்ன சொல்லுதோ, அதுவும் திமுக சபரீசன் என்ன சொல்றாரோ, m.k.stalin சொல்றதை கூட கேட்கணுங்கிற அவசியம் அவர்களுக்கு கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருங்கிறத கூட கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் அவர்களுக்கு கிடையாது. சபரீசனுடைய வாயிலிருந்து என்ன தெரியுது, என்ன வருது, சபரீசனை எப்படி நம்ம குளுமைப்படுத்துறது, அவரை சந்தோஷப்படுத்துறது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக சைலண்ட் மோடுக்கு போனவங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகட்டும், மனிதநேய மக்கள் கட்சி ஆகட்டும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகட்டும், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகட்டும், கொங்கு ஈஸ்வரனுடைய கட்சி ஆகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், இவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் கட்சிகள். எத்தனையோ நூற்றுக்கணக்கான கட்சிகள் இங்கே இருந்தாலும் இந்த கட்சிகள் எல்லாம் வந்து குறிப்பிட்ட கட்சிகள், நான் சொன்ன கட்சிகள் எல்லாம் வந்து மக்கள் நலன் சார்ந்த போராட்ட களங்களை கடுமையாக செய்யக்கூடியவர்கள், மக்கள் நலன் சார்ந்தே பணிகள் செய்யக்கூடியவர்கள். வைகோ ஆகட்டும், அவர் சில தேர்தல்களை வந்து மாறி மாறி கூட்டணி வச்சு மாறி மாறியான நிலைப்பாடுகள், இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு மாத்தி பேசுவாரு அப்படிங்கிறதெல்லாம் இருந்தால் கூட மக்களினுடைய உரிமைகளுக்காக, மக்களுடைய நலனுக்காக போராடியவர்கள். ஆனா இவர்களுடைய போராட்ட களங்கள், இவர்கள் எடுத்த அரசியல் முன்னெடுப்புகள் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. கடந்த 2011ல இருந்து 2021 வரையிலும் 10 வருஷம் இந்த கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தங்களுடைய கால்களில் சக்கரத்தை கட்டினது மாதிரி தினந்தோறும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட்டம் செய்தவர்கள். எங்க பார்த்தாலும் அவர்களுடைய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும். ஏதாவது ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம், ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம், மாநாடு அப்படின்னு சொல்லி அந்த கட்சிகள் களை கட்டிட்டு இருந்து 2021 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அத்தனை பேரும் எங்க போய் படுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. மக்களுக்கான பிரச்சனைகள் வரும்போது அதை கண்டும் காணாமலும் வாய் மூடி மௌனியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக கடைசியாக இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவியினுடைய இந்த பாலியல் ரீதியாக ஒரு துன்புறுத்தப்பட்ட சம்பவம், இதற்கு பல கட்சிகள், திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பல பேரும் இதற்கு கண்டன பதிவு கூட போடல, ஒரு கண்டன அறிக்கை கூட சொல்லல. நாங்க என்ன கேட்கிறோம், திமுகவை கண்டிக்க வேண்டாம், நீங்க அரசை கண்டிக்க வேண்டாம், இது நடந்திருக்கக்கூடிய செயல் தவறுதானா இல்லையா? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கக்கூடியது அநியாயமா இல்லையா? அப்ப இந்த அநியாயத்தையாவது கண்டிக்கணுமா? ஞானசேகரனையாவது கண்டிக்கணுமா? இல்ல, மாறாக திமுகவுக்கு ஒரு பக்கத்துல இருந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல அம்பலப்பட்டு நிக்குது திமுக. அந்த மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அதனுடைய எஃப்ஐஆர் ஆண்டர்ல தான் யார் அந்த சார், ஒரு சாரை வந்து அவன் பேசினா, போன்ல பேசினா அப்படிங்கிற தகவல் வெளியாச்சு. இப்போ யார் அந்த சார்னு சொல்லி கேட்டு திமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வெற்றி கழகம் எல்லாம் கேக்குது. இந்த வழக்கை எடுத்து விசாரணை செய்து முடிப்பதற்கு முன்பாகவே சென்னை மாநகர கமிஷனர் அருண் அவர்கள் வந்து பேட்டி பத்திரிகையாளரை சந்தித்து, ஞானசேகர் மட்டும்தான் இதுல குற்றவாளி, வேற யாரும் குற்றவாளி கிடையாது, யார் அந்த சாருன்னு சொல்றாங்க, அப்படி சார் அப்படிங்கிறது யாருமே கிடையாது, அவர் பிளைட் மோட்ல போட்டு தான் பேசினார் அப்படின்னு சொல்லி இவராகவே ஒரு வாக்குமூலத்தை கொடுக்கிறார்.
அதற்கு பிறகுதான் இன்னும் போராட்டத்தினுடைய வடிவமே மக்களுடைய கொந்தளிப்பே அதிகமானது. ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க ஞானசேகர் அவன் திமுக காரன், அவருடைய வீட்டில் மா சுப்பிரமணியம் சாப்பிட்டு இருக்கிறாரு, திமுகவுடைய அத்தனை முக்கியமான நிகழ்வுகளிலும் ஞானசேகர் வந்து கலந்திருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அவர் திமுக காரர் தான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வருகிறது. அவரை திமுக காரர் இல்லைன்னு சொல்லி நீங்க மறுக்கிறீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். அவர் திமுக காரர் இல்லைன்னு சொல்லி நீங்க மறுக்கக்கூடிய நீங்க ஏன் இன்னொரு குற்றவாளி அதுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக உங்களுடைய அரசு சார்பாக சென்னை மாநகர கமிஷனர் வந்து வாக்குமூலம் கொடுக்கிறார் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. அதுதான் மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்கி இருக்கிறது. அதற்கு பிறகு விசாரணையில் அவன்கிட்ட இன்னொரு மொபைல் இருக்கிறதாக தெரிய வருது, அதையும் நீங்க தான் வெளிப்படுத்துறீங்க. அதற்கு பிறகு நேற்றைய தினம் அந்த மாணவி சிறப்பு புலனாய்வு அந்த விசாரணையில ஒரு சார்ட்ட அவன் பேசுனா, இன்னொருத்தர்ட்ட அவன் பேசுனா, நான் மிரட்டிட்டு வாரேன்னு சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த வாக்குமூலத்தை ரொம்ப அழுத்தமாக சொல்லி இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு தகவல் வருது, இந்த இவனுடைய மொபைல்ல இருந்து எடுத்த இந்த ஆபாச வீடியோக்கள்ல திருப்பூர்ல இருந்து ஒருத்தன் இருக்கிறான், அவனும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டான் அப்படின்னு சொல்லி வருது. இன்னொன்னு, ஞானசேகர் மட்டுமே குற்றவாளின்னு சொன்னவங்க இன்றைக்கு ஞானசேகரனுடைய வரலாறை தோண்டி பார்த்தோம்னு சொன்னா மிகவும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. இவன் வந்து இந்த காலையில இந்த ஜென்டில்மேன் படத்துல காலையில பப்பட வியாபாரியா இருந்துகிட்டு ராத்திரி போய் கொள்ளையடிக்கிறது மாதிரி காலையில பிரியாணி கடை நடத்துற, மத்தியானம் பிரியாணி கடை நடத்துறது, காலையில திமுக நிகழ்ச்சிகள்ல வந்து பங்கு பெறுறது, திமுக கொடி போட்ட வண்டியிலே வந்து போறது, சென்னையில வந்து 3 மாடி கட்டடம் வீடு வச்சிருக்கிறான், அது போக பண்ணை வீடு வச்சிருக்கிறான், பல்வேறு வீடுகளில் இரவு புகுந்து கொள்ளையடித்துட்டு தன் இந்த பண்ணை வீட்டுல தான் போய் தங்கிட்டு இருக்கிறதாக இன்னைக்கு வந்து வெளிப்படுத்துறாங்க. நான் கேட்கிறேன், இவ்வளவு பெரிய சம்பவம் செய்து பல கோடிகளை வந்து கொள்ளையடிக்கக்கூடிய இந்த ஞானசேகர் தனி ஒரு மனிதனாகத்தான் செயல்பட்டான்னு சொல்றதே எந்த அளவிற்கு அயோக்கியத்தனமானது. அப்ப இந்த கொள்ளை சம்பவத்திலும் அவன் கூட யாராவது ஈடுபட்டிருக்கணும் இல்லையா? எந்த அளவுக்கு தைரியமாக கொள்ளை சம்பவத்தை கடந்த 10 வருஷமா செஞ்சிருக்கிறான், செஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறான். அதற்கு பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராத்திரி கொள்ள மறுநாளைக்கு காலைல திமுக கூட முக்கியமான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறான்னு சொன்னா எந்த அளவிற்கு அவனுக்கு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த தைரியத்திற்கு அவனுக்கு பின்னால் யார் இருந்து அவனை இயக்கியது அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. அது மட்டுமல்ல, ஞானசேகர் இந்த கற்பழிப்பு சம்பவம் மட்டும் கிடையாது, ஞானசேகரனுடைய அத்தனை சட்டவிரோத செயல்களையும் நிச்சயமாக அவர் கூட ஏதோ மிகப்பெரிய புள்ளி இருக்கணும் அப்படிங்கிறது அனைவருடைய சந்தேகமாகவும் இருக்கிறது. அதுல தெளிவான ஒரு விசாரணையை செஞ்சு உண்மைகளை தமிழக அரசாங்கம், தமிழக காவல்துறை கொண்டு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது. ஒரு பக்கத்துல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களும் திமுக கட்சிக்காரர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இத விமர்சனம் அரசியல் ஆக்கிறார்கள், மாணவியினுடைய இந்த சம்பவத்தை வந்து எதிர்கட்சிகள் அரசியலாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து பொள்ளாச்சி பாலியல் சம்பவமாகட்டும், இன்ன பிற பிரச்சனைகளாகட்டும், அதிமுக கூட்டணியில் அதிமுக ஆட்சி நடக்கும் போது நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாம் நடக்கும்போது நீங்க அரசியல் செய்யலையா அப்படிங்கறதான் கேள்வி. அப்ப நீங்க செஞ்சா வந்து அது மக்களுக்காக செய்யறது, நாங்க செஞ்சா அது அரசியல் செய்யறதா? ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருவன் NCC பயிற்சி அப்படிங்கிற பேர்ல மாணவிகளை கட்டாயப்படுத்தி அவர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய புகார் வந்ததனுடைய அடிப்படையில அவன் செத்துட்டான். அவன் எலி மருந்தை சாப்பிட்டு அவன் செத்துட்டான். அவன் கூட ஈடுபட்டவனை கைது செய்தார்கள். அதே மாதிரி அந்த NCC camp நடந்த பள்ளிக்கூடம், அதனுடைய தாளாளர், அதனுடைய பிரின்சிபல், அதனுடைய ஆசிரியர்கள் வரையிலும் கைது செய்யப்பட்டார்களா இல்லையா? அப்போ அந்த விஷயத்துல திமுக அரசாங்கம் எந்த அளவிற்கு நேரடியாக ஒரு நடவடிக்கை எடுத்தீங்க? சம்பவம் ஈடுபட்டவர்கள், சம்பவம் ஈடுபடுவதற்கு, சம்பவம் நடப்பதற்கு காரணமாக இருந்த பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகம் வரையிலும் கைது செய்தீர்களா இல்லையா? அதை வந்து ஒரு சரியான நடவடிக்கையாக நாங்க பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த ஞானசேகரனுடைய விஷயத்திலையும் அந்த ஞானசேகரோடு தொடர்புல இருந்தவர்கள், இந்த ஞானசேகரனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர்களையும் கைது செய்யணுமா வேண்டாமா? ஏன் இதுவரையிலும் அதை செய்யல? அதன் காரணமாக தான் இன்னைக்கு போராட்டம் நடக்குது. நீங்க சொல்றது மாதிரி பாஜக காரன் பெண்களை கற்பழிச்சிருக்கானா கற்பழிச்சிருக்கிறான். பாஜக காரன் கற்பழிச்சதுக்கு பாஜகனுடைய தலைமை சப்போர்ட் பண்ணியிருக்கானா சப்போர்ட் பண்ணிருக்கு. நீங்க சரியா இருந்தா ஏன் கண்ட கண்டமெல்லாம் வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்ல போறான்? அதுதான் கேள்வி. நீங்க சரியா இருந்தா ஏன் கண்ட கண்டமெல்லாம் வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்ல போறான்? அப்ப நீங்க இந்த சம்பவம் நடந்த உடனேயே அதை மூடி மறைக்க பார்க்காமல், எங்க வெளியே தெரிஞ்சா நீங்க முழுக்க முழுக்க இப்பவும் அப்படிதான், எங்க ஒரு சம்பவம் நடந்தாலும் இது வெளியே பிளாஷ் ஆயிட்டுனா திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர், இது வெளியே தெரிஞ்சிட்டுனா திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் அப்படின்னு சொல்லி அதை மூடி மறைக்கத்தான் பாக்குறீங்களே தவிர, உண்மையிலேயே அதுல வெளிப்படையான ஒரு விசாரணை செய்து அந்த குற்றத்தில் யார் யார் ஈடுபட்டிருக்கிறாரோ அத்தனை பேரையும் பிடித்து, இது யார் என்ன விமர்சனம் செய்தாலும் பிரச்சனை இல்லப்பா, நடந்த குற்றத்திற்கான முழுமையான குற்றவாளிகளை கைது செய்யப்பட்டிருக்கிறோம், கைது செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு அதானே பெருமை. இல்லாம நடந்த குற்றத்தை மறைப்பதா பெருமை? இப்ப அப்படி செஞ்சீங்கன்னா நாங்க பாராட்ட தானே போறோம் உங்களை. ஆனா நீங்க அப்படி செய்யறது இல்லையா? அப்படின்னா யாரை பாதுகாப்பதற்காக? உங்களுக்கு ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும், உங்களுடைய நிர்வாகத்துக்கு கெட்ட பேர் வந்துடும் சொல்லி நீங்கள் இதே மாதிரி மூடி மறைப்பது, இதன் காரணமாக குற்றவாளிகள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய காவல்துறை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு உங்க கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஒருத்தர், நெல்லை மாவட்டத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்தவர் கொலை செய்யப்பட்டவர். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய இறப்புக்கு யார் காரணம் அப்படிங்கிறது, யார் கொலை செய்தார் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கல. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வீட்டுக்கு முன்னாடி வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவியினுடைய இந்த கற்பழிப்பு வழக்கு சம்பந்தமாக தமிழ்நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல சின்ன சேலத்துல ஒரு பெண் கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார். ராமநாதபுரத்துல ஒரு பெண் ஆட்டோல போகும்போது அந்த ஆட்டோ டிரைவரை தாக்கி அவளை அடித்து விரட்டிட்டு அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொலை செய்திருக்கிறார்கள் சொன்னா எந்த அளவிற்கு மோசமான ஆட்சி. இதுல இந்த லட்சணத்துல நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம், முன்னோடி ஆட்சி நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பீத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களை நாங்கள் விமர்சனம் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி. உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் மாதிரியான ஆட்களும் வந்து பொதுவாக அவர்கள் பேசுறதில்ல, எப்பாவது ஒரு வாட்டி பேசினா கூட அவங்களை இந்த மாதிரி சொல்லி வாயடைச்சிடுறது. எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் பேசினா, எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் அதற்கு எதிராக போராடினா அவர்கள் மீது கடுமையான அரசு நடவடிக்கைகள் மூலமாக அவருடைய போராட்டங்களை ஒடுக்குவது, போராட்டத்திற்கான ஆர்ப்பாட்டத்திற்கான அனுமதியை கொடுப்பது கிடையாது. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மாணவியினுடைய விவகாரத்திற்கு போராட்டம் நடத்தக்கூடிய கட்சிகளுக்கு அனுமதி கொடுப்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? அனுமதி கொடுப்பதில் என்ன தயக்கம்? 2 மணி நேரம் நின்று ஒரு 2-3 நிர்வாகிகள் கண்டன குரல் கோஷங்கள் எழுப்ப போறார்கள், இந்த விஷயத்தை இந்த பிரச்சனையை பேச போறாங்க. உங்களுடைய கட்சியையோ அல்லது உங்களுடைய அரசையோ தவறாக அல்லது உண்மைக்கு புறம்பாக ஏதாவது நீங்க பேசினா அதுக்கு வேணா நீங்க வழக்கு போடலாம். அதை விட்டுட்டு போராட்டமே நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னா இது என்ன வகையில நியாயம்? 2016ல இருந்து 2021 வரையிலும் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு பாஜகவினுடைய உதவியோடு ஆட்சி செய்த எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில மாதந்தோறும் ஒரு போராட்டத்தை நம்ம நடத்தினோம். ஜல்லிக்கட்டு போராட்டம், சிஏஏ போராட்டம் எல்லாம் மாசக்கணக்கில் நடந்துச்சு. சிஏஏ சட்டத்துக்கு எதிராக மாசக்கணக்கில் நடந்துச்சு. பல நாட்கள் போராட்டங்கள் நடைபெற்றது. ஒரு இடத்துல கூடி சென்னை வண்ணாரப்பேட்டையில நாள் கணக்கில் நடந்துச்சு. கடைசி அதுல ஒரு தடியடி நடந்துச்சு, அது வேற விஷயம். ஆனா நாள் கணக்கில் எத்தனை இடங்கள்ல ஷாஹின் பாக் ஷாஹின் பாக்னு சொல்லி போராட்ட களங்களை கட்டமைத்து நடைபெற்றது. அப்போல்லாம் இருந்த காவல்துறை தானே இப்பவும் இருக்கிறாங்க. அப்ப அன்னைக்கு அந்த போராட்டங்களை அனுமதித்த காவல்துறை இன்னைக்கு சாதாரணமா ஒரு இடத்துல கூடி ஒரு நோட்டீஸ் கூட விநியோகம் பண்ணுவதற்கு அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னா இது என்ன மாதிரியான அரசாங்கம் இங்க நடந்து கொண்டிருக்கிறது? அதைத்தானே k.balakrishnan உங்க கூட்டணி கட்சியில இருந்து கொண்டவரே அவர் அதைத்தானே சொல்றாரு, தமிழ்நாட்டுல ஒரு நெருக்கடி நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா, ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டார் அப்படின்னு சொன்னா இதுல நீங்க கொஞ்சமாவது யோசிக்கணும். இதுல உண்மை இருக்குதா, இதுல நியாயம் இருக்கிறதா அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்படி யோசிச்சா 2026ல இந்த மக்களை வந்து நீங்க சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த மக்கள் 2026ல உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிகள், திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களையும் பார்த்து உங்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், அன்பு சகோதரர்களே, உங்கள் கட்சியினுடைய தலைமைகள் தான் ஏதோ அவர்களுக்கு சில தேவைகளுக்காக திமுக கூட்டணியை ஜால்ரா அடிச்சு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறார்கள். ஆனா அந்த கட்சியில தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை கையில் எடுக்கக்கூடியவர்கள், மக்களுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கக்கூடியவர்கள், எனக்கு நிறைய பேர் தெரியும்.
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்துல வந்து நின்று எதையுமே எதிர்பார்க்காம தியாக உணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மனிதநேய மக்கள் கட்சி ஆகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கக்கூடியவர்களாகட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், அப்படிப்பட்ட நபர்கள் தான் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான செயல்களை கண்டும் காணாமல் இருப்பதோடு எதிர்கட்சிகள் ஏதாவது போராட்டம் நடத்தினா அவங்கள பார்த்து உன் ஆட்சி நல்லா இருக்கா, நீ இதை பண்ணிருக்கால, இவன் இதெல்லாம் பண்ணிருக்காங்க கரெக்டு தான், உங்க ஆட்சி கரெக்டா நடக்கணுமா, அப்ப அதுல தவறு நடந்தா அதையும் சுட்டி காட்டணுமா அப்படிங்கறதான் கேள்வி. அப்ப அதை வந்து செய்யணும் அப்படிங்கறதான் உங்களிடம் நம்ம வந்து தாழ்மையாக கேட்டுக்கொள்ளக்கூடியது. ஏன் அப்படின்னா உங்களுடைய இயல்பு, உங்களுடைய தனித்தன்மையை தொடர்ந்து நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள் அன்பு சகோதரர்களே. திமுக கூட்டணி ஒரு சீட்டுக்காகவோ நோட்டுக்காகவோ இன்னைக்கு நீங்க அவர்களோடு இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய மக்கள் விரோதத்தின் காரணமாக அவர்களை தூக்கி எறியப்படும் போது அவர்களோடு சேர்ந்து நீங்களும் தூக்கி எறியப்படுவீர்கள். பாத்தீங்களா, 5 வருஷம் பாஜகவோட கூட்டணியில இருந்து மக்கள் விரோத செயல்களை செய்த அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சியினுடைய நிலைமை இன்னைக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்களா? அதே நிலைதான் உங்களுடைய கட்சிக்கும் வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.